வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூலை மாதம் 3ஆம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் 934 மழைநீர் சேகரிப்பு தாங்கிகளை நிர்மாணிப்பதற்கு தீர்மானம். வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டால்தான் அரச ஊழியர்களின் சம்பளம். ராஜவரோதயம் சம்பந்தனின் உடலை பொதுமக்களின் அஞ்சலிக்காக வடக்கிற்கு கொண்டு செல்வதற்கு தீர்மானம். தமிழ்த் தேசிய கூட்டமைப்பின் புதிய தலைவராக குகதாசை நியமிப்பது என மத்திய குழு தீர்மானம். ரணிலுடன் இணைந்த மஹிந்த ராஜபக்சவின் முக்கிய ஆதரவாளர். ஜனாதிபதி தேர்தலுக்கு தடை கோரி மனு தாக்குதல்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்பன விரிவான செய்திகள். இந்திய அரசாங்கத்தால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 934 மழைநீர் சேகரிப்பு தாங்கிகளை நிர்மாணிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நீதி சிறைச்சாலைகள் அலுவல்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சரால் சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. யாழ் மாவட்டத்தில் தூய்மையான குடிநீரை விநியோகிப்பதற்காக 3000 மழைநீர் சேகரிப்பு தாங்கிகளை அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்காக 2016ஆம் ஆண்டு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்த திட்டத்தை 3 வருடங்களுக்குள் பூர்த்தி செய்ய திட்டமிட்டிருந்தாலும் நிதி மற்றும் தொழில்நுட்ப ரீதியான பிரச்சினைகளால் இவ்வருடம் ஜூன் மாதம் வரைக்கும் கருத்திட்ட காலத்தை நீடிப்பதற்கு 2022ஆம் ஆண்டு தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த திட்டத்தின் கீழ் எஞ்சியுள்ள நிதியை பயன்படுத்தி 934 மழைநீர் சேகரிப்பு தாங்கிகளை அமைப்பதற்காக தற்போது அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இன்னும் சில மாதங்களில் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட உள்ளது. வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டால்தான் அரச ஊழியர்களின் சம்பளம், சிரேஷ்ட பிரஜைகளுக்கான ஓய்வூதியம், சமுர்த்தி, அஸ்வசும என்பன ஏழைகளுக்கு வழங்கப்படும் என போக்குவரத்து மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
தமிழரசுக் கட்சியின் மூத்த பெரும் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சம்பந்தனின் உடலை பொதுமக்களின் அஞ்சலிக்காக வடக்கிற்கு கொண்டு செல்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் சம்பந்தனின் குடும்பத்தாருடன் ஆலோசிக்கப்பட்டு வருவதாக குறிப்பிடப்படுகிறது. தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் ராஜவரோதயம் சம்பந்தன் கடந்த 30ஆம் தேதி கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் வைத்து உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்துள்ளார். அதனையடுத்து கொழும்பில் அவரது உடல் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு பின்னர் இறுதிக்கிரியைகள் திருகோணமலையில் இடம்பெறும் என்றும் அதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கிளிநொச்சி மண்ணிலும் சம்பந்தன் ஐயாவிற்கான இறுதி வணக்க அஞ்சலி நிகழ்வுகள் கிளிநொச்சி அறிவகத்தில் நாளை அல்லது நாளை மறுதினம் நடைபெறலாம் என தெரிவிக்கப்படுகிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் புதிய தலைவராக குகதாசை நியமிப்பது என மத்திய குழு தீர்மானம் எடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சோ மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாடின் வீதியில் அமைந்துள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சம்பந்தனின் நினைவேந்த நிகழ்வில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் முக்கிய ஆதரவாளராக கொழும்பில் செயற்பட்ட கொழும்பு மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் மஹிந்த கஹத்தகம ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்துள்ளார். அவர் இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையில் ஐக்கிய தேசிய கட்சியில் சேர்ந்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலம் தொடர்பில் தெளிவூட்ட வேண்டும் என கோரி உயர்நீதிமன்றத்தில் புதன்கிழமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அரசியலமைப்புக்கு அமைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலத்தை தெளிவூட்ட வேண்டும் என உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவினூடாக கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மனு வர்த்தகரான சி டெலிவானால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் பிரகாரம் தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் உயர்நீதிமன்றம் தெளிவூட்டும் வரை அடுத்த ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்கு இடைக்கால தடை விதிக்குமாறு மனுதாரர் கோரிக்கை விடுத்துள்ளார். வெளிநாட்டில் வசித்து வரும் ஒருவருக்கு சொந்தமான காணியை யாழ்ப்பாணத்தில் ஆள்மாறாட்டம் செய்து உரிமை மாற்றம் செய்த சகோதரி உட்பட 2 பெண்களை போலீசார் கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபரொருவர் புலம்பெயர்ந்து வெளிநாடொன்றில் வசித்து வரும் நிலையில் அவர் தனது காணிக்கான அட்டோனித்துவ அதிகாரத்தை தனது ஒன்றுவிட்ட சகோதரிக்கு வழங்கியிருந்தார். இந்த நிலையில் காணி உரிமையாளரின் சொந்த சகோதரி பிறிதொரு தேவையை காரணம் காட்டி ஒன்றுவிட்ட சகோதரிடமிருந்து உறுதியை பெற்று சென்று மோசடியாக உரிமை மாற்றம் செய்துள்ளார். இது தொடர்பில் யாழ்ப்பாணம் மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி குணரோஜன் தலைமையிலான குழுவினரிடம் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் காணி மோசடி செய்த சகோதரியை கைது செய்தனர். தமது கோரிக்கைகள் தொடர்பில் அதிகாரிகளுடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை வெற்றியடைந்துள்ளதாக பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர் சங்கங்கள் தெரிவித்துள்ளன. பல்கலைக்கழக தொழிற்சங்க கூட்டுக்குழுவின் இணைத்தலைவர் தம்மிக்க எஸ் பிரியந்த கூறுகையில், நேற்று அல்லது இன்று 3ஆம் திகதிக்குள் தமது பிரச்சினைகளுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வுகளை வழங்க அதிகாரிகள் இணங்கியுள்ளனர். மேலும் கலந்துரையாடலின் போது செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகளை நடைமுறைப்படுத்த உத்தேசித்துள்ளதாக உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவனிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் வலியுறுத்தினார்.
2017ஆம் ஆண்டு அங்கீகரிக்கப்பட்ட எங்களின் மாதாந்த கொடுப்பனவை அவர்கள் வழங்கினால் மட்டுமே வேலைநிறுத்த போராட்டம் நிறுத்தப்படும். அதன்படி இந்த விவகாரத்தை அமைச்சரவையின் முன்கொண்டு வந்து சம்பந்தப்பட்ட விவகாரத்துக்கு உடனடி தீர்வு காண்பதற்கு உடன்பாடு எட்டப்பட்டது. மேலும் உரிய தீர்வுகள் வழங்கப்படாவிடின் வேலைநிறுத்த போராட்டம் மேலும் தொடரும் என பிரியந்த விளக்கம் அளித்துள்ளார். வெற்றிடமாகியுள்ள திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற ஆசனத்திற்காக இலங்கை தமிழரசுக் கட்சியின் சண்முகம் குகதாசனின் பெயரை வர்த்தமானியில் அறிவிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. திருகோணமலை திரியாய் பகுதியை பிறப்பிடமாக கொண்ட சண்முகம் குகதாசன் அரச அறிவியல் துறையில் முதுநிலை பட்டதாரியாவார். நீண்ட காலமாக கனடாவில் வசித்து வந்த சண்முகம் குகதாசன் 2020ஆம் ஆண்டு முதல் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மாவட்ட கிளை தலைவராக 2 சந்தர்ப்பங்களில் கடமையாற்றியுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் 2020ஆம் ஆண்டு இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் சண்முகம் குகதாசன் போட்டியிட்டிருந்தார். அந்த தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவர் காலம் சென்ற சம்பந்தனுக்கு பின்னர் அதிகூடிய வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். எட்டியாந்தோட்டை பனாவத்தை லயமிலக்கம் 2ஆம் குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் செவ்வாய்க்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளது. தீ விபத்தில் லயன் குடியிருப்பொன்றில் தங்கியிருந்த 60 வயதுடைய ஆணொருவரும் 50 வயதுடைய பெண்ணொருவரும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
கனடாவை பொறுத்த மட்டிலே புதிய குடிபெயர்வாளர்களே 60-இலிருந்து 63% கற்றவர்கள் வருகைதான் பெருமளவாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி இந்தியா, சீனா ஆகிய நாடுகளிலிருந்து தான் அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளிலே அதிகமான புதிய குடிவரவாளர்கள் வருகிறார்கள். இதைவிட எந்த விதமான பிரச்சனையும் கிளப்பாமல் பிலிப்பைன் நாட்டவர்கள் அதிகமாக வருகிறார். அவர்களை பொறுத்த மட்டும் அதிலும் பெண்கள் அதிகமாக வருகிறார். அவர்கள் அந்த வீடுகளிலே சின்ன பிள்ளைகளை பராமரித்தல், முதியவர்களை பராமரித்தல் ஆகிய இந்த வேலைகளிலே அவர்கள் பக்குவமாக செய்கிறார்கள். இந்த வேலையை ஐரோப்பியர்கள், இந்தியர்கள் அவ்வளவு விரும்பி செய்வதில்லை.
இந்த பர்சனல் ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ் என்று ஒரு துறை இருக்கிறது. இல்லை, இப்போ தமிழர்கள் கணிசமானவர்கள் படித்து வேலை செய்கிறார்கள். இந்த முதியவர்களை பராமரித்து கொள்ளுதல், அந்த வேலையை பலரும் விரும்பிக் கொள்வதில்லை. அவர் படுக்கையிலே கூட அதை இதை கழித்து விடுவார்கள், அதையெல்லாம் அள்ளி கழுவி போட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதனாலே சிலருக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் என்ன செய்வது? அதான் ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், நாய் வித்த காசு குலைக்காது. நீங்கள் நாயை விற்றா என்ன, தங்கத்தை விற்றா என்ன, காசு காசு தான், அதன் பெறுமதி இறங்காது. அந்த வகையில் தான் இவர்களும் பார்க்கிறார்கள். என்ன காசு எப்படியாவது வந்து விடுவோம். அந்த வகையிலே இப்பொழுது 19 நாடுகளிலே இந்த கள்ளக்காசு பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டு போவதாகவும், அதிலே சிங்கப்பூரும் ஒரு நாடாக இருக்கிறது. இந்த நாடுகளிலே கள்ள நோட்டுகள் நிறைய வந்து போகிறது. உண்மையான நோட்டுகள் கருப்பு வடிவத்திலே வந்து போகிறது. அந்த 19 நாடுகளிலே இந்த காசு பரிமாற்றம், காசின் உடைய நிலைப்பாடுகள் பற்றிய ஒரு கேள்விகள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. அது எப்படி என்ன மாதிரியாக கட்டுப்படுத்தி கொள்வது என்பது ஒன்றாக தெரிகிறது. ஆகவே தான் இந்த காசுகள் உதாரணமாக சொல்லப்போனால் டாக்டர் இன்னம்பெர்ரா அவர்கள் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவினுடைய ஆட்சி காலத்திலே இலங்கையிலே நிதி அமைச்சராக இருந்தபோது அவர் கள்ளக்காசை முக்கியமாக பார்க்கவில்லை. அரசாங்கத்துக்கு தெரியாமல் ஒதுக்கி வைக்கப்பட்ட பணத்தை வெளியிலே கொண்டு வர வேண்டும் என்று தாள்களை மாற்ற முயற்சி எடுத்தார், காசு தாள்களை. அதனாலே பதுக்கப்பட்ட காசுகள் நிறைய வந்தன. அதே மாதிரி இந்தியாவிலும் ஒரு முறை எடுக்கப்பட்டது. ஆகவே இந்த பணம் சுழல வேண்டும். எவ்வளவு பணம் ஒரு நாட்டில் இருக்கிறது என்பதல்ல முக்கியம், அது எவ்வளவு தரம் சுழலுகிறது என்பது முக்கியம். உதாரணமாக ராமன், மோகன் ஆகிய ரெண்டு பேரும் ஒரு ஃபேக்டரியிலே வேலை செய்து ஒரு நாள் $150 பெறுகிறார்கள். ராமன் அந்த $150 கொண்டே பக்குவமாக தலையணைக்கு கீழே வைக்கிறார். மோகன் அவர்கள் அந்த $150 எடுத்து நல்ல ஷர்ட் ரெண்டு வாங்குகிறார். அப்போ ராமனுடைய $150 உள்ள ஃபேக்டரியிலே உள்ள பொருளை உற்பத்தியாக்கியது. மோகனுடைய $150 ஃபேக்டரியிலே ராமன் உற்பத்தி செய்த அதே அளவு பொருட்களும் ப்ளஸ் இன்னொரு $150 ஷர்ட்டும் உள்ள $300 உற்பத்தியை தன்னகத்தை ஊக்குவிக்கிறது.
ரெண்டு 150 தான். ஆனால் ராமனுடையது ஒரு முறை சுழன்றது, மோகனுடையது 2 முறை சுழன்றது. ஆகவே volume into velocity of money என்பது பொருளாதாரத்திலே ஒரு முக்கியமானது. செல்ல வேண்டும், இருக்கக்கூடாது. அதனாலே தான் நாங்கள் தமிழிலே பணத்தை செல்வம் என்கிறோம். பணம் மட்டுமல்ல, ஏனையவற்றை செல்வம், அது சுழல வேண்டும். இதனாலே தான் இப்போ கனடா போன்ற தேசங்களிலே கூட மறைமுகமாக ஒரு மாதத்துக்கு ஒரு கொண்டாட்டத்தை வச்சு ஊக்குவிப்பார்கள். பிப்ரவரி மாதம் என்றால் லவ்வர்ஸ் டே என்ற உடனே ரோசா பூக்கள் விற்பனையாகிறது, பெர்ஃபியூம் விற்பனையாகிறது. அதே மாதிரியாக ஃபாதர்ஸ் டேயிலே ஏதோ அப்பாவுக்குரியது மதர்ஸ் டே என்கிறார், தொழிலாளர் தினம் என்கிறார். இப்படியாக இந்த மக்களை ஊக்குவித்து பல பொருட்களையும் வாங்க பண்ணி பல தொழில்துறைகளை வளர வேண்டும், வாழ வேண்டும், உயர வேண்டும் என்ற முயற்சிகளை எடுக்கிறார்கள்.